That very soon we will all see the building of the third temple in Jerusalem.
Israel நாட்டில் சிவப்பு கிடாரியின் பலி இயேசுவின் வருகைக்கான அடையாளங்கள் கண்முன்னே நிறைவேறி வருகிறது. உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் அதிர்வோடு கவனிக்கும் ஒரு நிகழ்வு இஸ்ரவேலில் நடைபெற்றுள்ளது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்பு எபிரேய பாரம்பரியப்படி சிவப்பு கிடாரி எனப்படும் விசேஷமான மாடு பலிக்கு பூரணமாக தயாராகி அதை பலி செய்வதற்கான ஒத்திகை செய்யப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டு முதல் ஏழு ஆகிய வசனங்களில் சிவப்பு கிடாரியின் பலி குறித்து சொல்லப்பட்டுள்ளது. கிபி எழுபதாம் ஆண்டு எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டது. அதன் பின்பு இந்த பலி செலுத்தும் முறை நடைபெறவில்லை. தற்போது மூன்றாவது தேவாலயத்தை கட்டும் முயற்சியில் பாரம்பரிய எபிரேயர்கள் அதிதீவிரம் காட்டுகின்றனர். தேவாலயம் கட்டும்போது அங்கே பலி மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே சிவப்பு கிடாரியை புதிதாக உருவாக்கியுள்ளனர். ஒரு வெள்ளை முடி கூட இல்லாத அளவிற்கு, ஒரு சிறிய காயம் கூட இல்லாத அளவிற்கு பிரத்யேக குருமார்களை கொண்டு மாடுகள் விசேஷமாய் கவனிக்கப்பட்டு பலிக்கு ஆயத்தமாக்கப்பட்டு வருகிறது. மேலும் மூன்றாவது ஆலயம் விரைவாக கட்டப்போகிறோம் என்கிற முழக்கத்தை கொடுப்பதோடு சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி ஒத்திகையும் பார்த்துள்ளனர். இந்த சம்பவங்கள் நம் கண் முன்னே அரங்கேறுவது நம்மை ஆச்சரியமளிக்க செய்கிறது. காரணம், இத்தகைய அடையாளங்கள் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன் நடைபெறும் என பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கூறுகிறது. இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து விரைவாக வருகிறார் என்பதை காலம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த காணொளி குறித்த உங்கள் கருத்துக்களை கருத்துரை பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். நன்றி.
That very soon we will all see the building of the third temple in Jerusalem. That very soon we will all see the building of the third temple in Jerusalem.